Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானில் 11 பேர் சுட்டுக் கொலை. கிரீன்லாந்துக்குள் அமெரிக்க வீரர்கள் நுழைந்தால் உடனடி துப்பாக்கிச் சூடு, டென்மார்க் எச்சரிக்கை. காசாவில் தொடரும் அவலம், இஸ்ரேல் தாக்குதலில் 5 பாலஸ்தீன குழந்தைகள் உட்பட 13 பேர் பலி. கரீபியன் கடல் பகுதிகளில் மற்றொரு எண்ணெய் கப்பலை சிறைப்பிடித்த அமெரிக்கா. பற்றியெறியும் ஈரான், 62 பேர் பலி, முடக்கப்பட்ட தொலைத்தொடர்பு. உக்ரைன் மீது புதிய ஓரெஸ்னிக் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தும் ரஷ்யா. பிரித்தானியாவில் சூறாவளியின் கோர தாண்டவம், 55,000 வீடுகள் மின்சாரமின்றி பாதிப்பு. நெதன்யாகுவுக்கு எதிராக குரல் கொடுக்கும் உலகம். ஈரானின் வான் பாதுகாப்பு படைகள் அதிதீவிர தயார் நிலையில். இஸ்ரேல் நாடு தழுவிய அவசர நிலை. மீண்டும் மத்திய கிழக்கில் போர் மூலுமா? ஈரான் ராணுவ அதிரடி, குர்திஸ் கிளர்ச்சியாளர்களின் பாரிய தாக்குதல் முறியடிப்பு. ஈரான் செய்த சம்பவம். இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு பேரிடி, பிளாஸ்மா ஆயுத தொழில்நுட்பத்தில் ஈரான் சாதனை. தொடர்பான விரிவான செய்திகள். பாகிஸ்தானில் 11 தெஹ்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் எனும் அமைப்பினர் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் பாதுகாப்பு படை அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கடந்த 8ஆம் தேதி மேற்குறித்த அமைப்பினர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனைத் தொடர்ந்து வடக்கு வசிரிஸ்தான் மாவட்டத்தில் பதுங்கியிருந்த அமைப்பினர்கள் மற்றும் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு இடையில் கடும் துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் தெஹ்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் எனும் அமைப்பைச் சேர்ந்த 6 பேர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல் குர்ராம் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட பாகிஸ்தான் பாதுகாப்பு படைகளின் கூட்டு நடவடிக்கையில் 5 அமைப்பினர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் தலைமையிலான அரசு அமைந்தது முதல் பாகிஸ்தானில் நடைபெறும் பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. கிரீன்லாந்துக்குள் அமெரிக்க வீரர்கள் நுழைந்தால் தளபதிகளின் உத்தரவுக்காக காத்திருக்காமல் தங்கள் நாட்டு வீரர்கள் உடனடியாக துப்பாக்கிச் சூடு நடத்துவார்கள், பிறகுதான் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று டென்மார்க் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து அந்த நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளதாவது, 1952ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின்படி டென்மார்க் பிரதேசத்தில் வெளிநாட்டு படைகள் தாக்குதல் நடத்தினால் தளபதிகளின் உத்தரவுக்காக காத்திருக்காமல் படையினர் உடனடியாக துப்பாக்கிச்சூடு நடத்த வேண்டும். நாஜி படையினர் கடந்த 1940ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் டென்மார்க்கை தாக்கினர். அப்போது தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டு களத்தில் இருந்த வீரர்கள் தளபதிகளுடன் தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டது. அந்த நிலைமை மீண்டும் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அது இன்று வரை அமலில் உள்ளது. கிரீன்லாந்தில் உள்ள டென்மார்க் இராணுவ அமைப்பான ஆர்டிக் கூட்டு கட்டளையகம்தான் எந்த ஒரு நடவடிக்கையும் தங்கள் மீதான தாக்குதலா இல்லையா என்பதை முடிவு செய்யும். அது தாக்குதல் தான் என்று முடிவு செய்தால் திருப்பி தாக்குவது குறித்து அந்த கட்டளையகமே முடிவெடுக்கும். இராணுவ தலைமை கட்டளையகத்திடம் அது அனுமதி கேட்காது என குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக பதவியேற்றதில் இருந்தே கிரீன்லாந்தை சொந்தமாக்கிக் கொள்வது குறித்து ட்ரம்ப் பேசி வருகிறார். எனினும் கிரீன்லாந்து விற்பனைக்கு இல்லை என்று இதற்கு டென்மார்க் திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துவிட்டது. கிரீன்லாந்து அரசும் நாங்கள் சுதந்திர மக்கள், எங்களை அமெரிக்காவுக்கு விற்க முடியாது என்று உறுதியாக கூறியுள்ளது. கிரீன்லாந்து அமெரிக்காவுக்கு சொந்தமாக்க வேண்டும், அது மிகவும் முக்கியமானது. கிரீன்லாந்து எங்களுக்கு விற்க டென்மார்க் முன்வரவில்லை என்றாலும் நாங்கள் வாங்குவோம் அல்லது வலுக்கட்டாயமாக பறித்துக் கொள்வோம் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் கிரீன்லாந்துக்குள் அமெரிக்க வீரர்கள் வந்தால் முதலில் சுட்டுவிட்டு பிறகுதான் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று டென்மார்க் பாதுகாப்புத்துறை அமைச்சு தற்போது எச்சரிக்கை விடுத்துள்ளது. காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 5 குழந்தைகள் உட்பட 13 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா பகுதியில் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் படைக்கிடையில் போர் நடைபெற்று வருகின்றது. இருப்பினும் பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவது குற்றம் சாட்டத்தக்கது. இந்த நிலையில் தெற்கு காசாவில் இடம்பெயர்ந்த மக்கள் தஞ்சமடைந்துள்ள முகாம்களின் மீது வியாழக்கிழமை இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 3 குழந்தைகள் உட்பட 4 பேர் கொல்லப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இதேபோல் காசாவின் பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் நேற்று ஒரே நாளில் 13 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கு ஹமாஸ் அமைப்பு கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரஷ்யாவின் மரைநீரா என பெயரிடப்பட்ட எண்ணெய் கப்பலை வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியில் வைத்து அமெரிக்க படையினர் சமீபத்தில் சிறைபிடித்து கொண்டு சென்றனர். முதலில் பெல்லா 1 என்ற பெயருடன் சென்ற அந்த கப்பல் அமெரிக்காவின் கண்காணிப்பில் இருந்து தப்புவதற்காக ரஷ்ய கொடியுடனும் பெயரை மரைநீரா என மாற்றியும் சென்றது. எனினும் தொடர்ந்து அதனை கண்காணித்தபடியே சில நாட்களாக பின்தொடர்ந்து சென்று பின்னர் அதனை அமெரிக்கா சிறைப்பிடித்தது. இதேபோன்று சோபியா என்ற கப்பலும் சிறைப்பிடிக்கப்பட்டு உள்ளது. இந்நிலையில் ஒலினா என பெயரிடப்பட்ட மற்றொரு எண்ணெய் கப்பலை அமெரிக்கா கடற்படை சிறைப்பிடித்து உள்ளது. அமெரிக்காவில் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை, கடற்படை உள்ளிட்ட படைகள் இணைந்து இந்த நடவடிக்கை எடுத்துள்ளன.
இதுபற்றி அமெரிக்காவின் தெற்கு பிராந்தியத்துக்கான பாதுகாப்பு படை நேற்றிரவு வெளியிட்ட செய்தியில், எங்களுடைய படைகள் கூட்டாக இணைந்து மேற்கத்திய பகுதியில் நடந்த சட்டவிரோத நடவடிக்கைகளை தொடர்ந்து முடக்கி வருகிறோம். குற்றவாளிகளுக்கு எந்தவித அடைக்கலமும் கிடையாது என தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் கடற்படையைச் சேர்ந்த தாக்குதல்கள் கப்பல்களான ISIS Iwo Jima, ISS San Antonio மற்றும் ISS board Lauderdale L உள்ளிட்டவற்றின் உதவியுடன் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு ரஷ்யாவின் கப்பல்களையும் அமெரிக்கா சிறைப்பிடித்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்று ரஷ்யா மிரட்டல் விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஈரானிய நாணயமான ரியால் அமெரிக்க டாலருக்கு எதிராக மிக மோசமான வீழ்ச்சியை சந்தித்தது. இதனால் ஈரானில் மக்கள் வீதிக்கு இறங்கி போராடி வருகின்றனர். மேலும் அரசு கட்டிடங்கள், பஸ்கள், மெட்ரோ ரயில்களுக்கு தீ வைப்பது போன்ற செயல்களிலும் போராட்டக்காரர்கள் இறங்கியுள்ளனர். போராட்டக்காரர்களை கலைக்க போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் பொருளாதார தடை, பணவீக்கம், சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட பெட்ரோல் விலை மாற்றம் ஆகியவையே இந்த நெருக்கடிக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. இது ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவின் ஊழல் சதித்திட்டம் என்று ஈரான் அரசினால் கூறப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இந்த வன்முறைகளில் பலியானோர் எண்ணிக்கை 62ஆக அதிகரித்துள்ளது. இதுவரை 2000க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஈரான் முழுவதும் போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஈரான் முழுவதும் இணைய மற்றும் செல்போன் சேவைகள் முடக்கப்பட்டன. இந்த போராட்டத்தினால் ஈரானின் முக்கிய பகுதிகள் பற்றி எரிகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போராட்டத்தை முடிக்க முயற்சிகள் நடைபெற்று வந்தபோது ரஷ்யா புதிய ஓரேஸ்னிக் பாலிஸ்டிக் ஏவுகணை மூலம் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் இதில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலில் குறைந்தது 4 பேர் உயிரிழந்து 23க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதேபோல உடனடியாக நடந்த தாக்குதலில் கியூ நகரில் உள்ள கத்தார் தூதரகம் இலக்கு வைக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். கத்தார் ரஷ்யா உக்ரைன் சிறை கைதிகள் பரிமாற்றத்தில் முக்கிய பங்காற்றிய நாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவின் கார்ன்வால் மற்றும் சிலி தீவுகளில் வீசிய கடும் சூறாவளி காரணமாக பெரும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளதோடு தற்போது அங்கு விழுந்து கிடக்கும் மரங்களை அகற்றும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சூறாவளியின் தாக்கத்தினால் செயின்ட் இவ்ஸ் பகுதியில் உள்ள ஒரு விருந்தகத்துக்கு செல்லும் பிரதான வீதியை மறித்து ராட்சத மரம் ஒன்று வீழ்ந்திருந்தது. இதனால் அந்த விருந்தகத்தில் பணிபுரிந்த ஊழியர்கள் இரவு வீட்டிற்கு செல்ல முடியாமல் அங்கேயே தங்கும் நிலை ஏற்பட்டது. பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகே மரம் வெட்டும் நிபுணர்கள் அந்த மரம் அகற்றப்பட்டது. சூறாவளியின் உச்சகட்டத்தின் போது சுமார் 55,000 வீடுகளுக்கான மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. தற்போது வரை பல்லாயிரக்கணக்கான வீடுகள் இன்னும் மின்சார வசதிகளிலின்றி இருளில் மூழ்கியுள்ளன. சூறாவளி இரவு நேரத்தை தாக்கியதால் பெரும் உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் அனைவரும் அதிகாரிகளின் அறிவுறுத்தலை ஏற்று வீடுகளுக்குள்ளேயே இருந்ததும் பாதிப்புகள் குறைவதற்கு காரணமாக அமைந்துள்ளது.
வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை சிறைப்பிடித்ததை போன்று மனிதநேயத்தின் மீது அமெரிக்காவிற்கு நம்பிக்கை இருந்தால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அவர்கள் சிறைப்பிடிக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளார். துருக்கியும் நெதன்யாகுவை கடத்த வாய்ப்புள்ளதாக குறிப்பிட்ட அவர் பாகிஸ்தானியர்கள் அதற்காக பிரார்த்தனை செய்கிறார்கள் என்றும் கூறினார். தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் பேசிய ஆசிப் நெதன்யாகுவை மனித குலத்தின் மிக மோசமான குற்றவாளி என்று வர்ணித்தார். மேலும் காசாவில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இழைக்கப்படும் அத்துமீறல்களுக்கு இணையான கொடுமைகள் வரலாற்றிலேயே இல்லை என்றும் அவர் வாதிட்டார். கடந்த 4000 5000 ஆண்டுகளில் இஸ்ரேல் பாலஸ்தீனியர்களுக்கு செய்ததை எந்த ஒரு சமூகமும் செய்ததில்லை. நெதன்யாகு மனித குலத்தின் மிகப்பெரிய குற்றவாளி, உலகில் இதைவிட பெரிய குற்றவாளியை கண்டதில்லை என்று ஆசிப் தெரிவித்துள்ளார். வெகு சீக்கிரத்தில் துருக்கியினால் நெதன்யாகு கடத்த வாய்ப்புண்டு என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் போர் பதற்றம் முன்னெப்போதும் இல்லாத வகையில் உச்சத்தை எட்டியுள்ளது. ஈரானின் வான் பாதுகாப்பு படைகள் அதிதீவிர தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ள அதே வேளையில் இஸ்ரேல் நாடு தழுவிய அவசர நிலைக்கு தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் பாலஸ்தீனர்கள் மீது தாக்குதலை நடத்தி கொன்று குவித்து வருகின்றது. இந்த நிலையில் ஈரான் இதை அவதானித்து வருகின்றது. சாத்தியமான தாக்குதல்களை எதிர்கொள்ள இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் விடுமுறைகளை ரத்து செய்துள்ளன. தங்களுக்கு எதிராக ஏவுகணை அல்லது வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்ற அச்சத்தில் ஈரான் தனது முக்கிய அணுசக்தி நிலையங்கள் மற்றும் இராணுவ தளங்களை சுற்றி வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை நிலைநிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. ஒருவேளை ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே நேரடி போர் மீண்டும் மூண்டால் அது ஒட்டுமொத்த உலக பொருளாதாரத்தையும் குறிப்பாக கச்சா எண்ணெய் விலையையும் கடுமையாக பாதிக்கும் என அஞ்சப்படுகிறது. முன்பாக 12 நாள் போரில் இஸ்ரேலின் முக்கிய இராணுவ தளங்கள் மீது முக்கிய கட்டிடங்கள் மீதும் இலக்கு வைத்து ஈரான் தாக்குதல் நடத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கியதினால் கத்தாரில் உள்ள அமெரிக்காவின் இராணுவ தளத்தினையும் ஈரான் ஏவுகணைகள் சுக்குநூறாக்கி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு போர் மூண்டால் அங்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஈரானின் ஏவுகணைகள் அதிதீவிர பலத்துடன் தயாராக இருப்பதாக இதன் போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் மேற்கு பகுதியில் பெரிய அளவிலான தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருந்த குர்திஸ் கிளர்ச்சி குழுக்களின் முயற்சியை ஈரான் பாதுகாப்பு படைகள் முறியடித்துள்ளன. ஈரானின் புரட்சிகர காவல்படை நாட்டின் பல பகுதிகளில் நடத்திய துல்லியமான தாக்குதல்களில் ஏராளமான கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரானின் மேற்கு எல்லை பகுதியான குர்திஸ்தான் மாகாணத்தில் ஊடுருவி அரசு நிறுவனங்கள் மற்றும் இராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்க கிளர்ச்சியாளர்கள் திட்டமிட்டிருந்தனர். இதுகுறித்து முன்கூட்டியே உளவு தகவல் கிடைத்ததை அடுத்து IRGC வீரர்கள் அந்த பகுதிகளை சுற்றி வளைத்தனர். தொடர்ந்து நடந்த துப்பாக்கிச் சண்டையில் ஆயுதமேந்திய குழுக்களின் முக்கிய தலைவர்கள் உட்பட பலர் நடுநிலையாக்கப்பட்டதாக ஈரான் அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. ஈரானின் மேற்கு பகுதியில் பிஜாக் போன்ற குர்திஸ் பிரிவினைவாத குழுக்கள் நீண்ட காலமாக செயல்பட்டு வருகின்றன. இவை ஈரானிடமிருந்து குர்திஸ் மக்களுக்கென தனி அதிகாரத்தை பெற்றுத்தர போராடுவதாக கூறுகின்றன. ஈராக் மற்றும் துருக்கியின் எல்லைகளுக்கு அருகாமையில் இந்த பகுதிகள் அமைந்துள்ளதால் கிளர்ச்சியாளர்கள் அண்டை நாடுகளில் உள்ள மலைப்பகுதிகளில் தஞ்சம் புகுந்து தாக்குதல்களை ஒருங்கிணைப்பது வழக்கம். இந்த கிளர்ச்சி குழுக்களுக்கு பின்னால் இஸ்ரேல் மற்றும் சில மேற்கத்திய நாடுகள் இருப்பதாகவும் ஈரானின் உள்நாட்டு பாதுகாப்பை குலைக்க இவை சதித்திட்டம் தீட்டி குர்திஸ் படைகளை பயன்படுத்தி வருகின்றதாகவும் ஈரான் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. கடந்த சில மாதங்களாகவே ஈரானின் எல்லைப் பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக வெளிநாட்டு உளவு அமைப்புகளின் ஊடுருவலை தடுக்க ஈரான் ராணுவம் தனது ஏவுகணைகளையும் அதிதீவிர சக்தி வாய்ந்த முக்கிய இலக்குகளையும் குறிவைத்து தனது ஏவுகணைகளை தனது எல்லையில் நிலைநிறுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் தனது ஏவுகணைகளை சோதனைகளை நடத்தி வான் பாதுகாப்பு சோதனைகளை நடத்தி வெற்றியீட்டி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் இஸ்லாமிய குடியரசு அதிநவீன பிளாஸ்மா ஆயுத தொழில்நுட்பத்தை கண்டறிந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலம் இத்தகைய மேம்பட்ட ஆயுதங்களை வைத்திருக்கும் உலகின் முதல் மற்றும் மிகப்பெரிய நாடு என்ற அந்தஸ்தை ஈரான் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா போன்ற உலகின் வல்லரசு நாடுகளே இன்னும் முழுமையாக எட்ட முடியாத இந்த பிளாஸ்மா தொழில்நுட்பத்தை ஈரான் அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இவை மிக அதிக வெப்பநிலையில் அயனியாக்கம் செய்யப்பட்ட வாயுவை இலக்குகளை நோக்கி பாய்ச்சி மின்னணு அமைப்புகளை செயலிழக்கச் செய்யும் பேரழிவு ஏற்படுத்தும் திறன் கொண்டவை. இந்த தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மட்டுமல்லாது உலகளாவிய மேற்கத்திய நாடுகளுக்கும் பாதுகாப்பு சமநிலையிலும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே ஈரான் தனது உள்நாட்டு பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் அதிக முதலீடு செய்து வருகிறது. குறிப்பாக ஏவுகணை மற்றும் ட்ரோன் தொழில்நுட்பங்களில் ஏற்கனவே தனது வலிமையை நிரூபித்துள்ளது. அத்துடன் வான் பாதுகாப்பு சோதனை நடத்தி கடற்படை சோதனை நடத்தி வருகின்ற மையம் குறிப்பிடத்தக்கது. ஈரான் மீது வீணாக அமெரிக்கா சீண்டி வருகின்றமை இவ்வாறான சோதனைகளுக்கு அமெரிக்கா மீது பதிலடி தொடுக்க ஈரானின் வல்லமையை காட்ட இது ஒரு தகுந்த சமயமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.